மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். பெரும்பாலான சபைகள் கிறிஸ்தவத்தின் அடையாள சின்னமாக சிலுவையை வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் ஆரம்பகால சபையானது கிறிஸ்தவத்தின் அடையாளமாக சிலுவையை பயன்படுத்தவில்லை. ஆரம்பகால சபையின் காலத்தில் சிலுவை என்பது குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கும் கருவியாக இருந்தது.
ஆரம்பகால கிறிஸ்தவர்களுக்கு சிலுவையில் அறையப்படுதல் என்பது பயங்கரமான விஷயமாக இருந்ததால் அதை அழகாக பார்க்கும் எண்ணமே அவர்களுக்கு இல்லாதிருந்தது.
தொடக்கத்தில் சிலுவை என்பது பிற மதத்தை குறிக்கும் விக்கிரகமாக இருந்தது.
கிறிஸ்தவ காலத்திற்கு முன்பே சிலுவையானது சின்னங்களாகவும் பிற மதத்தின் அடையாளமாகவும் பயன்படுத்தப்பட்டன. கான்ஸ்டன்டைனின் காலத்தில்தான் சிலுவையை கிறிஸ்தவத்தின் அடையாளமாக பயன்படுத்த தொடங்கினர்.
கிறிஸ்தவ சபையானது பிற மதத்தின் சின்னமான சிலுவையை ஏற்றுக்கொண்டது. ஜனங்கள் பிற மத சின்னங்களை உருவாக்கி அதை வழிபட்டபோது அவர்கள் அழிக்கப்பட்டனர். தோப்பு விக்கிரகங்களையும் சிலைகளையும் சேவித்தார்கள். அப்பொழுது அவர்கள் செய்த இந்த குற்றத்து நிமித்தம் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் மூண்டது. அப்படியானால் விக்கிரகத்தை சேவித்தால் அது அழிவுக்கு வழிநடத்தும் என்று அறிந்த இஸ்ரவேலர்கள் ஏன் விக்கிரகங்களை சேவித்தார்கள்? ஏனென்றால் அவர்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்களால் வஞ்சிக்கப்பட்டார்கள். எகிப்தின் விக்கிரகத்தை தேவன் என்று நம்பும்படி விக்கிரக ஆராதனைக்காரர்கள் இஸ்ரவேலர்களை வஞ்சித்து அதை வழிபடும்படி தூண்டினார்கள். இன்றும் கூட விக்கிரக ஆராதனைக்காரர்கள் சிலுவையை கிறிஸ்தவத்தின் அடையாளம் என்றும் இயேசுவின் தியாகத்தை நினைவு கூறுவதற்காகவே என்றும் ஜனங்களை வஞ்சித்து அவர்களை சிலுவை என்னும் விக்கிரகத்தை சேவிக்கும்படி செய்கிறார்கள்.
நீங்கள் ஒரு உருவத்தை தேவன் என்றும் அல்லது சிருஷ்டிப்பு என்றும் சொல்லி அதற்கு முன்பாக பணிந்து கொண்டால் நீங்கள் ஏற்கனவே மூட நம்பிக்கையால் ஈர்க்கப்பட்டு விட்டீர்கள்.
கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாகிய தொழிலாளிகளுடைய கைவேலையால் செய்யப்பட்டதும் வார்ப்பிக்கப்பட்டதுமான யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்பிடத்திலே வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக.
சிலுவையை உருவாக்குகிறவர்களும் அதை வழிபடுகிறவர்களும் அழிக்கப்படுவார்கள். கிறிஸ்துவினால் ஸ்தாபிக்கப்பட்ட புது உடன்படிக்கையை விசுவாசித்து கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கேற்பதன் மூலம் ரட்சிக்கப்படுங்கள்.